ஓம் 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 நமச்சிவாய நாராயணா நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணம். இந்த குருபெயர்ச்சி பலங்களை ஒவ்வொரு ராசிக்காக போட்டுட்ருக்குறோம். குருபெயர்ச்சி பலங்களை ஒவ்வொரு ராசிக்காக போட்டுட்ருக்கோம். அந்த வரிசையில் தனுசு ராசிக்கு என்ன பலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத போடலாம். தனுசு ராசி அன்பர்களே, ராசிநாதனே குரு பகவான் தான் வரார். உங்கள் லக்னாதிபதியும் குரு பகவான் தான் வரார். முழுமையான சுபக்கிரகமான குரு பகவான் அந்தணன் என்று பெயர் பெற்ற ஒரு ராஜ கிரகம், நல்ல கிரகம். அந்த குரு பகவான் மே 1ஆம் தேதி இடப்பெயர்ச்சியாகி மேச ராசியிலிருந்து ரிஷப மனைக்கு போறார். ரிஷப ராசிக்கு போறார். ஒரு வருட காலமாக ரிஷப வீட்டில் இருப்பார். அப்ப இந்த குருபெயர்ச்சி பலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்க ராசிநாதன் 5ஆம் இடத்தில் இருந்தார். குருபெயர்ச்சிங்கிறது 2, 5, 7, 9, 11 ராசிக்கு இந்த இடங்களில் இருந்தால் மிக அற்புதமான நல்ல நன்மைகள் செய்யும் என்பது குருவுடைய விதிக்கு உட்பட்டது. அவருடைய பார்வை பலங்கள் வேற இருக்கிறது. ஆனால் குரு இந்த இடத்துல இருந்தால் ரொம்ப நல்லதை செய்வார். அப்போ ஒரு வருட காலமாக, போன ஒரு வருட காலமாக 5ஆம் இடத்திலிருந்து நல்ல குழந்தை வாக்கியம், நல்ல வீடு, மனை, வாகனம், தொழில் உத்தியோகம், தொழில் சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு, பண வரவு, குடும்பம், சுப நிகழ்ச்சிகள், திருமண நிகழ்ச்சிகள், இப்படி நிறைய வீடு கட்டி பால் காய்ச்சிருப்பீங்க. இதெல்லாம் நடந்திருக்கும். குரு 5இல் இருந்தார்னா குழந்தை திருமணம் கூட நடந்திருக்கும். 5ஆம் இடங்கிறது அற்புதமான இடம். ராசிநாதர் இப்போ 5இலிருந்து 6ஆம் இடத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். 6ஆம் இடங்கிறது மறைவு ஸ்தானம் தான். இருந்தாலும் சுபர் வீட்டுக்கு போறார். சுபருங்கிறது சுக்கிர பகவான் வீடு. உங்கள் ராசிக்கு பொறுத்த வரைக்கும் ராசிக்கும் நாளுக்கும் உடையவர். 4ஆம் இடங்கிறது கேந்திரஸ்தானம். வீடு, மனை, வாகனம், வண்டி, தாயாருடைய உடம்பு நிலை, மேல் படிப்பு சொல்லலாம். அந்த நாளுக்குடையவரும் ராசிக்குடையவரும் 6ஆம் இடத்துல மறைகிறார். அப்போ பலன்கள் சுத்தமாக கொஞ்சம் மாறுபடும். தனுசு ராசிக்கு ஓஹோன்னு இருக்கும், இந்த குருபெயர்ச்சினால் நல்லது நடக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஜோதிடத்தில் உண்மைதான் பேசணும். உண்மைதான் நமக்கு நீண்ட காலமாக நிலைத்து நிற்கும். 6ஆம் இடத்துல ராசிநாதன் போடுறது அவ்வளவு நல்லது இல்லை. அது முழுமையான சுபக்கிரகம். குரு முழுமையான சுபக்கிரகம். பாவ கிரகங்கள் 6ஆம் இடத்தில் மறைந்தால் நல்லது. சுப கிரகங்கள் 6ஆம் இடத்தில் மறையாமல் இருக்கிறது நல்லது, அவ்வளவு நல்லது இல்லை. அப்போ 6ஆம் இடங்கிறது கடன், எதிரி, நோய், விரோதிகள், சத்துருக்கள் தொல்லை.
அப்போ 4ஆம் இடத்து வழியாக உங்களுக்கு இந்த குருபெயர்ச்சி பலங்களை பொறுத்த வரைக்கும் ஓஹோ அப்படின்லாம் தனுசு ராசிக்கு இருக்காது. வீடு மனை வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருங்க. 6ஆம் இடத்துக்கு போகிறார், மறைவு ஸ்தானத்துக்கு போகிறார். தெரியாமல் யார்ட்டையும் வீடு வாங்கிறாதீங்க. 4ஆம் இடத்து அதிபதி ராசிநாதனும் 6ஆம் இடத்துல மறைகிறார். அப்போ 6ஆம் இடத்துல மறையும் போது தேவையில்லாத மன குழப்பங்களும் வீண் விரயங்களும் வழக்குகளும் வரக்கிற வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் குரு பகவான் முழுமையான சுபக்கிரகம் இருக்கனால நீங்கள் பெரிய லெவலில் பயப்பட வேண்டாம். இருந்தாலும் 4ஆம் இடத்து அதிபதி அவர் 6ஆம் இடத்துல போகிறதுனால இந்த புதுசாக இடம் வாங்கணும், இல்லை பழைய வீடுகளை புதுப்பிக்கணும், இல்லை ஒரு நண்பர் சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு நல்ல இடம் வந்திருக்கு, ஒரு 10 சென்ட் இடம் வாங்கணும், இதெல்லாம் யோசனை பண்ணி செய்யுங்க. தனுசு ராசி அன்பு உள்ளங்களே, நீங்கள் ரொம்ப கடவுள் பக்தி மிகுந்த ஒரு ஆண் ராசி என்று சொல்லலாம். ஒரு நேர்மையான ஆட்கள், நேர்மைக்கு மட்டும்தான் நீங்கள் தலை வணங்குவீங்க. அநியாயத்தை கண்டா நீங்கள் தலை தூக்குவீர்கள். அது உங்கள் ராசிக்கு ஏற்பட்ட ஒரு நல்ல விஷயம். அப்போ அந்த வீடு மனை வாகனம் வாங்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா ராசியாதிபதி 6ல் மறையிறனால ஏதாவது ஒரு வம்பு வழக்கோ விரயத்தை உண்டு பண்ணணும் அப்படிங்கிறதுனால தெரியாதனமாக வில்லங்கமான வீடுகளையோ இடங்களையோ வாங்க வேண்டாம். பணம் இருக்குது சார் என்கிட்ட, இந்த வருஷம் வீடு வாங்கி கட்டலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா வீடு வாங்கக்கூடாதுன்னு சொல்லவே மாட்டேன். பணம் இருந்ததுன்னா வீடு வாங்குங்க, அதில் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் உங்கள் ராசிநாதன் 6ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார், மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு ரொம்ப கவனமாக செயல்படுங்க. நல்ல பத்திரம் நல்லா இருக்கா, அந்த பத்திரத்தில் வாரிசார் கையெழுத்து இருக்கா, வெள்ளங்க சட்டிட்டு இருக்கா, ஏற்கனவே அந்த பத்திரம் ரிஜிஸ்டர் ஆகியிருக்கா, வேற ஒரு அதெல்லாம் இப்போ நடக்குது. வேற ஒரு ஒரே பத்திரத்தை 10 பேருக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தெரியாதனமாக மாட்டிக்கிட்டு ஐயோ பணம் போச்சுன்னு புலம்பக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் கொடுப்பார், நாளுக்குடையவர். அதனால் அந்த வீடுமனை வாகன விஷயத்தில் கவனமாக இருந்துக்கிடுங்க. தாயாருடைய உடம்பு நிலை இப்போ பரிபூர்ணமாக இருக்காது. குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் கவனம் எடுத்து தாயாருடைய உடம்பு நிலையை பார்த்துக்கிடுங்க. திடீர் திடீர்னு கோபங்கள் வரும், திடீர் திடீர் மனதில் ஒரு குழப்பம் வரும். என்னங்க போன வருஷம் நல்லா இருந்தது, எடுத்த காரியமெல்லாம் ஜெயமாக இருந்தது, சும்மா வீட்டிலே இருந்து எல்லாமே வெற்றி பெற்றேன், ஆனால் இப்போ அது இல்லை அப்படின்னா உண்மையே இருக்காது. 6ஆம் இடத்துல மறைந்திருக்கிறனால நீங்கள் அதிகமாக முயற்சி எடுத்தால் மட்டும்தான் வெற்றி கிடைக்கும்.
போராட வேண்டியிருக்கும். சின்ன சின்ன எதிரிகள் தொல்லைகள் அப்படின்னா சமாளிக்க பாருங்க. ஒரு சின்ன பிரச்சனை, இட பிரச்சனையாக, வீடு பிரச்சனை, சொத்து வழக்கு பிரச்சனை, பூர்வ புண்ணிய சொத்து வழக்கில், இல்லை பங்காளிகள் பிரச்சனை, அல்லது குடுக்கல் வாங்கல பிரச்சனை, இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனை, மாடி வீட்டுக்காரன் பிரச்சனைனா அதை காது கொடுத்து கேட்டு அதில் கவனம் செலுத்தி அந்த பிரச்சனை ரொம்ப பெரிய லெவலில் வளர விடாமல் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல மறையினால எதிரியுடைய பலம் கூடும். சின்ன பிரச்சனை தானே விடுங்க, என்ன நடந்துடும் அப்படின்லாம் அசால்ட்டாக இருக்காதிங்க. அது இன்னும் பெரிய லெவலில் உங்களுக்கு வந்து விட்டுரும். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பேசி முடித்து பெரிய லெவலுக்கு பிரச்சனைகளை கொண்டு போகாத அளவுக்கு பார்த்துக்கிடுங்க. 6ஆம் இடத்துல இருக்கிறார். எப்படியாவது உங்களை வம்புல மாட்டணும், வருமானத்தை குறைக்கணும், கடனை கூட்டி கொடுக்கணும். கடன் இருந்தால் தானே எதிரிகள் வருவாங்க. இதெல்லாம் செய்கிறதுக்கு குரு பகவான் காத்திருக்கிறார். இந்த வலையில் வீழ்ச்சி சூழ்ச்சி வலையில் போய் மாட்டிக்கிடாதீங்க. இருக்கிற வேலைகள் அரசாங்கமோ தனியார் உத்தியோகமோ அதை அப்படியே கவனமாக பார்த்துக்கிடுங்க. மேல் அதிகாரியுடைய தொல்லைகள் இருந்தாங்கன்னா அரசாங்கத்திலையும் தனியார் உத்தியோகத்திலையும் இருந்தால் சமாளிச்சுக்கிடுங்க. ரொம்ப பேச வேண்டாம், சரி சரின்னு போய்க்கிடுங்க. வேலையை விட்டுற வேண்டாம், வேலை கிடைக்காது. ஏன்னா குரு பகவான் வந்து தனக்காரகன். பொதுவாக 12 ராசிகளுக்கும் குரு நல்லா இருக்கணும். பணம், பொன், பொருள் எல்லாம் வேணும் அப்படின்னா பணம் வேணும்னா குரு நல்லா இருக்கணுங்க. கல்யாணமாவது கல்யாணமாக போது, குழந்தை பாக்கியம் அதெல்லாம் அப்புறம் ஜாதகத்தில் மற்ற விஷயங்கள் இருக்கிறது. குருவை மட்டும் வச்சு எல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் பணம் வேணுங்க, பாக்கெட்டில் பணம் வேணும், பேங்கில் பணம் வேணும் அப்படின்னா குருவுடைய அருளும் ஆசியும் கண்டிப்பாக வேணும். அந்த பணத்தை கொடுக்கவர் 6ஆம் இடத்துல மறைந்து இருக்கிறது நல்லது இல்லாமல் பண பிரச்சனைகள் வரும், கொடுக்கல் வாங்கல வரும். அரசாங்க உத்தியோகம் தனியார் உத்தியோகத்தில் நெருக்கடிகள் நிறைய இருக்கும். வேலையை விட்டு போயிடலாமா அப்படின்னு மனதில் ஒரு சஞ்சலம் ஏற்படும். இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து அடிமையாயிடாதீங்க, கவனமாக செயல்படுங்க. ஃபினான்ஸ் தொழிலில் இருக்கிற தனுசு ராசி அன்பர்கள், அதாவது குடுக்கல் வாங்கலில் இருப்பாங்க, இந்த வட்டி தொழில் பண்ணுறவங்க கவனமாக வட்டி தொழில் பண்ணுங்க. அவசியம்னா பெரிய முதலீடுகளை அறிமுகம் இல்லாத நபர்களுக்கு போட்டுறாதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ஏதாவது அறிமுகம் இல்லாத புதிய நண்பர்கள் வந்தாலும் சரிதான், இல்லை அறிமுகமான பழைய நண்பர்களே இருந்தாலும் சரிதான். ஒரு 1 லட்ச ரூபா எங்கள் பேங்கில் லோன் போட்டிருக்கேன், ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டுதான் வேண்டியிருக்கு, நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா அந்த லோன் வந்துடும் அப்படின்னா, இல்லைங்க எனக்கு கையெழுத்து போடவே தெரியாதுங்க, என் கையெழுத்து போட மறந்துட்டு அப்படின்னு சொல்லுங்கள். ஆமாம், உண்மையே சொல்லுங்கள், சிரிச்சிட்டே பேசுங்க. வருத்தப்படுவார், என்னங்க எனக்கு ஒரு ஜாமீன் கையெழுத்து போட முடியுங்க அப்படின்னா, இல்லைங்க எனக்கு நேரம் சரியில்லை, அதனால் நான் வேண்டாம்னு நினச்சிட்டேன், அவ்வளோதான், இதில் என்ன இருக்குது, எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு ஒதுங்கிக்கிடுங்க, ரொம்ப நல்லது. என்ன அந்த நண்பர் பேச மாட்டார், அந்த நண்பர் உங்கள் மேலே வருத்தமாக இருப்பார், நமக்கு ஒரு ஜாமீன் கையெழுத்து போடாமல் விட்டுட்டானே அப்படி. ரொம்ப நல்லது, ஜோசியர் சொல்லியிருக்காருங்க, வேண்டான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சும்மா சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த நண்பர் தானே வேண்டான்னு சொல்லுவார், போயிட்டு போகுது. ஒரு நண்பரை இழக்கிறனால உங்கள் வாழ்க்கை முழுமையாக இழந்து விடாது, அது நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. சரி, ஜாமீன் கையெழுத்து போட்டுட்டேங்க, ஜோசியர் சொல்லுவாருங்க, நல்ல நண்பர் அவர் ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டுட்டாருன்னா அவர் கட்ட மாட்டார், அவர் கெட்ட நேரம். ஜாமீன் யாருக்கு இன்றைக்கெல்லாம் எந்த பேங்க்லேயும் சரி, யார் ஜாமீன் கையெழுத்து போட்டுருக்காங்க அடுத்தால அவங்கள கொண்டு போய் பிடிச்சிருவாங்க. வசமாக நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. அந்த லோனுடைய இஎம்ஐ நீங்கள் தான் கட்ட வேண்டிய இருக்கும். அதனால் பெரும்பாலும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. வட்டி தொழில் கொடுக்கல, ஃபினான்ஸ் தொழில் பண்ணக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் தொழில் பண்ணுங்க. தொழில் பண்ணக்கூடாது, இந்த ஒரு வருஷமாக தொழிலெலாம் பண்ணக்கூடாது அப்படின்னா அப்போ சாப்பாடுக்கு என்ன செய்வீங்க? உங்கள் முழு நேர தொழிலே வட்டி தொழில் தானே. அப்படியெல்லாம் ஜோசியத்தில் கிடையாதுங்க. தொழில் எப்போதும் ஜரூராக நடந்துகிட்ருக்கோம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. ஒரு தடைக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி இவனுக்கு வட்டி கொடுத்தா வட்டி வருமா, அவன் குடும்பம் என்ன, அவனுடைய பேக்ரவுண்ட் என்ன, நம்மகிட்ட மட்டும்தான் வட்டி வாங்கியிருக்கானா, மற்ற இடங்களில் வட்டி வாங்கியிருக்கானா அப்படின்னு ஆலோசனை பண்ணி ரொம்ப அவசியமாக பொறுமையாக கொடுங்க, அவ்வளோதானே. அதன் தொழில் பண்ணாதீங்க, வட்டி தொழிலே பண்ணாதீங்க, ஊரை விட்டு ஓடுங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. அதெல்லாம் கிடையாது, ஜோசியத்தில் கிடையாது. தொழில் பண்ணணும். யாருக்கும் அரசாங்க வேலையில் நெருக்கடி தான் இருக்குன்னு சொன்னேன், அதுக்கு நான் வேலையை விடுங்கன்னு சொல்லலை. தனியார் உத்தியோகத்தில் நெருக்கடி இருக்குன்னு சொன்னேன், அதுக்குன்னு வேலையை விடுங்கன்னு சொல்லலை. அப்படிலாம் வேலையை விட்டால் உங்களுக்கு ஜீவனம் எப்படி கிடைக்கும்? நேரம் சரியில்லை வீட்டில் உட்காருங்கன்னு சொல்ல அப்படிலாம் சொல்லக்கூடாது. அப்படி ஜோசியமும் கிடையாது. ஏழரை சனியில் கூட நீங்கள் உழைக்கத்தான் செய்யணும். ஏழரை சனியை கூட நீங்கள் வேலை பார்த்தா தான் வருமானம் வரும். ஏழரை சனி கூட திருமண வாய்ப்புகள், குழந்தை பாக்கியம்லாம் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கொஞ்சம் மெதுவாக நடந்துக்கிடுங்க, அதைத்தான் ஜோசியம் சொல்லுவாங்க. அதனால அக்கனி இதை செய்ததெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவனமாக இருங்கள். ஆறாம் இடத்தில் ராசிநாதனும் நாளுக்குடையவர் மறைந்திருக்கிறார். ஆறாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத எதிரிகள் வரும், தேவையில்லாத கடன் பிரச்சனைகள் வரும், தேவையில்லாத வம்பு வழக்கு வரும். கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு பின்னாலே வந்துடும். தாயோட உடம்பு நிலையை பார்த்துக்கிடுங்க. இடம் கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி விஷயங்கள், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப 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 கவனமாகவும் முதலீடு பண்ணுங்க. அவசியமான முதலீடு பண்ணுங்க. இல்லை இப்போ எனக்கு இந்த வருஷம் அவசியம் இல்லை, வீடு கட்ட வேண்டாம், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னா ஏழாம் இடத்துக்கு போகிறார் குரு பகவான். ஏழாம் இடத்துக்கு போகும்போது நீங்கள் நினைத்த காரியம் எல்லாமே ஜெயமாக வெற்றியாக நடக்கும். அதனால் கவனமாக இருந்தால் பெரிய இழப்புகளையும் பெரிய அவமானங்களையும் குரு தரும் அவமானங்களை நீங்கள் சந்தித்து அதை குறைத்து கொள்ளலாம். வேற ஒன்றும் கிடையாது. குறைக்கிறதுக்கு தான் நாங்கள் வழி சொல்கிறோம். அகைன் ஒன்றுமே உங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை இருக்கும், பயப்படலாம் வேண்டாம். கவனமாக இருந்தால் எல்லா விஷயத்திலும் நீங்கள் வந்து நஷ்டமடையாமல் பார்த்துக்கொள்ளலாம். குருவுடைய பார்வை என்னதான் இருந்தாலும் குருவுக்கு பார்வை பலன்கள் நிறைய இருக்கிறது. சிறப்பு வாய்ந்தவர் குரு பகவான். ஒரு தோஷம் நிவர்த்தி ஆகுன்னா குருவுடைய பார்த்தாருன்னா அந்த தோஷம் நிவர்த்தி ஆகுங்க. குருவுக்கு மட்டும்தான் அந்த சிறப்பு அம்சம் பரம்பொருள் கொடுத்திருக்கிறார். மற்ற கிரகத்துடைய பார்வை பலன் கெடுக்கத்தான் செய்யும். குருவுடைய பார்வை பலன் முழுமையாக 100 விழுக்காடு நன்மை செய்யும். அதில் எந்த எல்லளவு கூட சந்தேகம் கிடையாது. குரு ஆறில் மறைஞ்சாலும் அவருடைய பார்வை பலன் நல்லா இருக்கும். அப்போ குரு 5ஆம் பார்வையாக எங்கே கன்னி ராசியை பார்க்குறார். அப்போ ராசிக்கு அது 10ஆம் இடம். என்னதான் தொழிலில் இப்படி கஷ்டம் இருந்தாலும் அவர் பார்க்கும் படம் இருக்கிறனால தொழிலில் பெரிய லெவலில் இடைஞ்சல் இருக்காது. புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும், தொழில் வருமானங்கள் கூடும். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு தொழில் மூலம் வரக்கூடிய வருமானங்கள் நிரந்தரமாக வரும். அதில் 10ஆம் பார்வையாக பார்க்குறனால, அந்த 10ஆம் இடத்தை பார்க்குறனால தொழில் ஜீவனம் தசம கேந்திரத்தை பார்க்குறனால தொழில் மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புதிய தொழில் தொடங்காம மட்டும் பெரிய லெவலில் மூலதனமாக அகலக்கால் வைக்காமல் பார்த்துக்கலாம். குருவுடைய பார்வை இருக்கனால தொழிலில் நிரந்தரமான ஒரு வருமானம், பண வரவு எப்போதும் வந்து கொண்டே இருக்கும். குருவுடைய பார்வை விருச்சிக ராசியில் படுகிறது. அப்போ 12ஆம் இடம் அயன சயன போக விரயஸ்தானம் என்று சொல்லலாம். அப்போ விரயத்தை கொடுக்க போகிறார் அப்படின்னா சுப விரயமாக கொடுப்பார். குரு வந்து உங்கள் ராசிநாதன் பார்த்தீங்களா, அப்போ சுப விரயமாக கொடுப்பார். என்ன விரயம் கொடுப்பார்? குழந்தை திருமணம், குழந்தைக்கு மேல் படிப்புக்கு செலவு பண்ணுறது, ஒரு நல்ல இடங்கள் வாங்கி போடுறது, தங்க விலையெல்லாம் கூடிக்கிட்டே இருக்குது, கொஞ்சம் பணம் இருக்குது, ஒரு நல்ல தங்கம் வாங்கி வீட்டில் பீரோவில் வச்சுக்கலாம். இதெல்லாம் சுப விரயம். இந்த சுப விரயங்களாக கொடுக்கக்கூடிய குரு பகவான் இருந்ததுன்னா நல்ல விரயங்களாக மாற்றி வீட்டுகளை சேஃப்டியாக வச்சுக்கிடுங்க. அசுப விரயங்கள் பண்ண வேண்டாம். வட்டி கொடுக்கறது, தேவையில்லாத ஜாமீன் கையெழுத்து போடுறதை நிறுத்திக்கிடுங்க. இடமாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். உத்தியோகம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் பயணமாகக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. குருவுடைய பார்வை இருக்கிறனால அந்த பயணம் நல்ல பயணமாக இருக்கும். உங்களுக்கு இடமாற்றங்கள் இருந்தாலும் நல்ல இடமாற்றங்களும், மனதில் பிடித்த இடமாற்றங்களும், விரும்பிய இடமாற்றங்களாக இருக்கும். 12ஆம் இடம் புனிதப்படுகிறது. 12ஆம் இடங்கிறது படுக்கை ஸ்தானம். அப்போ கணவன் மனைவிக்குள்ளே இல்லறம் நல்லா இருக்கும், ஒரு ஒற்றுமையாக இருப்பாங்க, நல்ல ஒரு படுக்கை சுகம் கிடைக்கும், காம சுகம் கூடுதலாக இருக்கும். 12ஆம் இடம் புனிதப்படுறதுனால பங்குச்சந்தை, ரகசிய மறைமுக வருமானங்கள் வரும். பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பித்து காத்து கொண்டிருக்கிற தனுசு ராசி என்பவர்களுக்கு பாஸ்போர்ட் கிடைக்கும். பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பித்து கொண்டு காத்திருக்கிற தனுசு ராசி என்பவர்களுக்கு பாஸ்போர்ட் கிடைக்கும்.
வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரும். ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான நல்ல வருமானம் உள்ள காலமாக இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்தை பார்க்குறார். ராசிக்கு 2ஆம் இடத்தை மகர மனையை பார்க்குறார். அவர் 9ஆம் பார்வையாக பார்க்குறார். 2ஆம் இடங்கிறது தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ நல்ல பணவரவு வரும். பணம் எந்த வழியிலையும் வரும். தொழில் உத்தியோகம் மூலம் வரும். குடும்பம் நல்லா இருக்கும். குடும்பம் பிரியாது. குடும்பம் குதூகலமாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பத்தில் அந்யூன்யமாக பங்காளிகள், சகோதரர்கள், சகோதரிகள்லாம் அந்யூன்யமாக இருப்பாங்க. குடும்பம்னாலே நல்லா இருக்கும்ல. வாக்கு வலிமை நல்லா இருக்கும். குருடைய பார்வை இருக்கிறனால நல்ல குடும்பம் அமையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு திடீர் கல்யாணம் கூட வாய்ப்பில் இருக்கிறது. குழந்தை பாக்கியம் இருக்கிறது. குழந்தையால் பெருமை இருக்கிறது. இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால எந்த வழியிலும் வேலை இழந்தவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள், நல்ல சம்பளம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. இருந்தாலும் தனுசு ராசி அன்பர்களே, 6ஆம் இடத்தில் ராசிநாதன் மறைந்திருக்கிறார் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்க. கவனமாகவும் பண விஷயங்களில் கவனமாக செயல்பட்டால் குரு தரும் பெரிய இழப்புகளை தவிர்த்து குரு பார்வையால் நடக்கும் நல்ல நன்மைகளை நம்ம பெறலாம். அதனால் ஜோசியத்தில் முன்னேற்றம் நடக்கக்கூடிய இனிமே வருகாலத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை தான் நாங்கள் சொல்லுவோம். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கெட்டதுலேருந்து தப்பிச்சுக்கலாம். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. முன்னேற்பாடு தானே. இது கெட்டது நடக்க போது நம்ம கொஞ்சம் பார்த்துருந்தால் விரயத்தை தவிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஜோசியம். அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.